அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ரஷ்யா உக்ரைன் போர் இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டது, டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் இறுதிக்கட்டத்தை நெருங்கிவிட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் ஆரம்பித்து இரண்டு தரப்பிலும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். ஏறக்குறைய மூன்று வருடங்களை கடந்து இந்த போர் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் போரை நிறுத்துவதற்கான பல பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற போதிலும் அவை தோல்வியில் முடிவடைந்தன. ஆனால் அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ரஷ்யா உக்ரைன் போரை தான் நிறுத்தப் போவதாக தேர்தலுக்கு முன்பாகவே அறிவித்திருந்த சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் நேரடியாக தொலைபேசி மூலம் உரையாடினார். இந்த போரில் உக்ரைனுக்கு வழங்கிய இராணுவ உதவிகளின் மொத்த மதிப்பு அமெரிக்காவினால் நூற்றி எண்பது பில்லியன் டாலர்களை திருப்பித்தர அமெரிக்கா உக்ரைனிடம் கோரிக்கை வைத்துள்ளது. இந்த உதவிக்கு ஈடாக உக்ரைனில் உள்ள மிகவும் அரிதான தாதுக்களை எடுத்துக்கொள்ளவும் அமெரிக்கா திட்டமிட்டு வருகின்றது. இதற்கான ஒப்பந்தம் அமெரிக்கா உக்ரைன் இடையே விரைவில் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை உக்ரைனிலிருந்து ரஷ்ய படைகளை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி ஐக்கிய நாடுகள் சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்திற்கு எதிராக அமெரிக்கா வாக்களித்தது. அதாவது ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா வாக்களித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் விவகாரத்தின் ஐநா வாக்கெடுப்பில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஆதரவளித்து வாக்களித்துள்ளமை பல நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த தீர்மானம் மீதான வாக்கெடுப்பில் இந்தியா வாக்களிக்காமல் புறக்கணித்துள்ளது. தீர்மானத்திற்கு தொன்னூற்றி மூன்று நாடுகள் ஆதரவாகவும், அதாவது உக்ரைனுக்கு ஆதரவாக தொன்னூற்றி மூன்று நாடுகளும் ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ளிட்ட பதினெட்டு நாடுகளும் வாக்களித்துள்ளார்கள். பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு காரணமாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் தீர்மானம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது. இந்தியா உட்பட அறுபத்தி மூன்று நாடுகள் இந்த ஓட்டெடுப்பில் பங்கேற்கவில்லை. ரஷ்யாவுக்கு ஆதரவாக அமெரிக்கா இவ்வாறான தீர்மானத்தில் நீண்ட பல வருடங்களின் பின்னர் வாக்களித்துள்ளது. ரஷ்யாவுக்கு ஆதரவாக, அதாவது உக்ரைனுக்கு எதிராக அமெரிக்கா வாக்களித்துள்ளமை அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கிடையில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. சாம்பியன்ஸ் டிராபி பணி செய்ய மறுப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் போலீசார் அதிரடி நீக்கம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி ஐம்பது ஓவர் கிரிக்கெட் தொடர் பாகிஸ்தானில் உள்ள லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி ஆகிய நகரங்களில் நடைபெற்று வருகின்றது. லாகூர் நகர் பஞ்சாப் மாகாணத்தில் அமைந்துள்ளதால் கடாஃபி மைதானம் மற்றும் வீரர்கள் தங்கும் கோட்டல், வீரர்கள் கோட்டலிலிருந்து மைதானத்துக்கு வருகை, மைதானத்திலிருந்து கோட்டலுக்கு செல்லுதல் ஆகியவற்றுக்கான பாதுகாப்பு பணியில் அம்மாகாண போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். போலீசார் மற்றும் அதிகாரிகளுக்கு பணிகள் பிரித்து வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சில போலீசார் பணிக்கு செல்லவில்லை என கூறப்படுகின்றது. அதேபோல சிலர் அவர்களுக்கு கொடுத்த பணியை சிறப்பாக செய்யவில்லை எனவும் பாகிஸ்தான் போலீஸ் அதிகாரிகள் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இதனால் பஞ்சாப் மாகாண நிர்வாகம் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசாரை அதிரடியாக வேலையிலிருந்து நீக்கியுள்ளது. இதில் போலீஸ் துறையில் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்தவர்களும் அடங்குவார்கள். போட்டியை நடத்தும் பாகிஸ்தான், நியூசிலாந்து மற்றும் இந்தியாவுக்கு எதிரான போட்டிகளில் தோல்வியடைந்து அரையிறுதி வாய்ப்பை இழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இராணுவ பட்ஜெட்டை பாதியாக குறைக்கலாம் என்ற ட்ரம்பின் பரிந்துரையில் சீனா இணைய விரும்பவில்லை என தெரிவித்துள்ளது. இராணுவ பட்ஜெட்டை பாதியாக குறைக்கலாம் என சீன அதிபர் மற்றும் ரஷ்ய அதிபர் புதினுடன் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது நல்ல யோசனை, அமெரிக்கா அதை செய்தால் நாங்கள் அதை செய்வோம் என ரஷ்ய அதிபர் புடின் கருத்து வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் செலவினங்களை குறைக்க முடிவு செய்துள்ளார். இதனால் வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் நிதியுதவியை நிறுத்த உத்தரவிட்டுள்ளார். நேட்டோ அமைப்பில் உள்ள அனைத்து நாடுகளும் சம அளவில் நிதியளிக்க வேண்டும், அமெரிக்கா அதிகளவில் நிதி வழங்காது என மிரட்டல் விடுத்துள்ளார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபர் புடின் ஆகியோரை சந்தித்து பேசும்போது நம்முடைய இராணுவ பட்ஜெட்டை அனைத்து நாடுகளும் பாதியாக குறைக்கலாம் என அவர்களிடம் சொல்ல விரும்புவேன் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நேற்று ரஷ்ய அதிபர் புடின் கருத்து வெளியிடுகையில், சிறந்த இந்த யோசனை என நான் நினைக்கின்றேன். அமெரிக்கா முதலில் ஐம்பது சதவீதம் குறைக்க வேண்டும், அதன் பின்னர் நாங்களும் ஐம்பது சதவீதம் குறைப்போம், அதன்பின் சீனா விரும்பினால் கட்டாயம் இணையும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ட்ரம்பின் பரிந்துரையில் இணைவதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை என சீனா நேருக்கு நேர் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் கூறுகையில், சீனா அமைதியான வளர்ச்சிக்கு உறுதி பூண்டுள்ளது. ஆனால் அதன் வரையறுக்கப்பட்ட பாதுகாப்பு செலவீனம் இறையாண்மை மற்றும் வளர்ச்சி நலன்களை பாதுகாப்பதாகும். சீனா ஒரு தற்காப்புத்தியை கொண்டுள்ளது. பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்புக்கிடையில் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை பின்பற்றுகிறது. மேலும் எந்த நாட்டுடனும் ஒருபோதும் ஆயுத போட்டியில் நாம் ஈடுபடுவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் நிலநடுக்கம். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் கடற்கரையில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு நான்கு நாட்களுக்கு முன்பு அதே பகுதியில் சமன் வயமான அதிர்வுகள் பதிவாகி இருந்தது. எனினும் அண்மைய நிலநடுக்கம் பெருமளவில் உணரப்படவில்லை என கனேடிய நில அதிர்வு கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த விபத்தினால் எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. நான்கு நாட்களுக்கு முன் நிகழ்ந்த அதிர்வுகள் நான்கு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுள்ள நிலநடுக்கம் செச்சல் நகருக்கு அருகே வான்கூவர் தீவின் தென்மேற்கு பகுதியில் ஏற்பட்டது. அந்த நிலநடுக்கத்தினால் Sunshine Coast, Metro Vancouver, Vancouver தீவு உள்ளிட்ட பகுதிகளின் சில இடங்களில் அதிர்வுகள் உணரப்பட்டது. எனினும் வெள்ளிக்கிழமை நிலநடுக்கத்துக்கு பின்னர் ஏற்பட்ட சில சிறிய பிந்திய அதிர்வுகள் தவிர எவ்வித சேதம் ஏற்பட்டவை குறித்து பதிவாகவில்லை. நிலநடுக்கங்கள் அந்த பகுதியில் தொடர்ச்சியாக ஏற்படுவதால் அதிர்வுகளை உணர்ந்தால் பாதுகாப்பான இடத்திற்கு மக்கள் செல்ல வேண்டும் என அதிகாரிகள் அவசர கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
சீனாவில் ஏஐ தொழில்நுட்பத்தால் இயங்கும் ரோபோ மக்களை தாக்க முயற்சித்ததால் பெரும் அதிர்ச்சி, வெளியான வீடியோ பதிவு. சீனாவில் மக்கள் கூடியிருந்த நிகழ்வொன்றில் செயற்கை நுண்ணறிவால் கட்டுப்படுத்தப்படும் ரோபோ தாக்குதல் நடத்த முயன்ற சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இணையத்தில் பரவலாக பகிரப்பட்ட வீடியோ ஒன்றில் நிகழ்ச்சியில் மனித ஒருவர் ரோபோ அங்கு கூடியிருந்தவர்களில் சிலரை நோக்கி முன்னேறி தாக்க முயற்சிக்கின்றது. மென்பொருள் கோளாறால் ரோபோ அவர்களை நோக்கி முன்னேறி சென்று அவர்களில் சிலரை தாக்க முயற்சிப்பதை வீடியோ தெளிவாக காட்டுகின்றது. ஆனால் இதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் சிந்திக்கும் திறனுடைய ஏஐ தொழில்நுட்பம் மனிதர்களுக்கு வருங்காலங்களில் அச்சுறுத்தலாக அமையும் என்று பரவலான கூற்றை இந்த சம்பவம் எடுத்து காட்டுவதாக பலரும் சமூக வலைத்தளங்களில் கருத்துக்களை பதிவு செய்துள்ளார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெற்கு சிரியாவை முற்றிலும் இராணுவமயமாக்கலுக்கு அழைப்பு விடுத்தார். டெல்லவி புதிய நிர்வாகத்தின் படைகளை தலைநகரான டமாஸ்கஸின் தெற்கே நிலைநிறுத்த அனுமதிக்காதென்றும் வலியுறுத்தினார். இந்த நிலையில் சிரியாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய மக்கள் போராட்டங்களில் இஸ்ரேலிய பிரதமரின் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை எனவும், சிரியாவின் ஆக்கிரமித்த பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் எனவும், சிரியாவை ஆளுகைக்குட்படுத்தும் இஸ்ரேலின் திட்டங்கள் முழுக்க முழுக்க மத்திய கிழக்கை ஆபத்துக்குட்படுத்தும் என தெரிவித்து நெதன்யாகுவுக்கு எதிராக அங்குள்ள மக்கள் பெரும் ஆர்ப்பாட்டங்களை செய்துள்ளார்கள். ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் நேற்றைய தினம் ஈரானிய நேரடியாக சென்று ஈரானின் முக்கிய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். நேரடியாக ஈரான் டெஹ்ரான் தலைநகரில் தரையிறங்கிய அவர் ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்சாஸ் ஆரக்சியுடன் பிராந்திய மற்றும் இருதரப்பு முக்கிய விடயங்கள் குறித்து விவாதிப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானின் எண்ணெய் தொழில்துறையை குறிவைத்து அமெரிக்கா புதிய சுற்று தடைகளை விதித்த ஒரு நாளுக்கு பின்னர் இந்த விஜயம் வந்துள்ளது. ஈரான் மீது ட்ரம்ப் தனது அதிகபட்ச அழுத்தம் மற்றும் ஈரானுக்கு எதிரான பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக ஈரானின் அணுவாயுத ஆராய்ச்சி நிலையங்கள் மீது இஸ்ரேல் மூலம் தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் மிக பெரும் தயார் நிலையில் மேற்கொண்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆனால் உக்ரைன் விவகாரத்தில் தற்போது ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவின் நடவடிக்கைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ரஷ்யாவின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் நேரடியாக ஈரானுக்கு விஜயம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் ரஷ்யா இடையே இடம்பெறும் பேச்சுவார்த்தைகளின் முக்கிய விடயங்கள் குறித்து இரு நாடுகளும் இன்னமும் தகவல் எதையும் வெளியிடவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேல் அமெரிக்கா அணுவாயுத மையங்கள் மீது தாக்குதல் நடத்தலாம் என்ற எச்சரிக்கையின் காரணமாக ஈரான் தமது அணு உலைகள் மற்றும் அணு ஆயுத ஆராய்ச்சி நிலையங்களை சுற்றி அதிநவீன வான் பாதுகாப்பு சாதனங்களை நிலைநிறுத்தியிருப்பதாக மத்திய கிழக்கு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.